Laddu வேணுமான்னு கேட்டிங்கன்னா வேண்டான்னு சொல்கிறவங்க ரொம்ப கம்மி. ஸோ laddu லவர்ஸ்க்கு இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான carrot laddu செஞ்சிடலாம். பேனில் கொஞ்சமாக நெய் ஊற்றி உடச்ச முந்திரி பருப்பு போட்டு பொன்னிறமாக சிவக்க வறுத்துட்டு அதுலேயே கொஞ்சம் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுருங்க. அதே பேனில் நெய் ஊற்றி ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரவையை சேர்த்து வறுத்துக்கலாம். ரவை வறுப்பட்டதும் ஃப்ரெஷ்ஷாக துருவன கேரட் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் கேரட் வதங்கினதும் ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காயும் சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பேனை மூடி ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடி திறந்து சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஏலக்காய் தூள் அப்புறம் வறுத்த முந்திரி திராட்சையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். Laddu மிக்ஸ்சர் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடுங்க. ஆறுனதும் laddu பிடிச்சிக்கலாம். ரொம்பவே அருமையான இன்ஸ்டன்ட் carrot laddu ரெடியாக இருக்குது. செஞ்ச உடனே ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.